நடிகர் jayam ravi அவர்கள் தன்னுடைய மனைவி Aarthi யை பிரியறதா செப்டம்பர்ல அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. இதுக்கப்புறமா aarthi Jayam Ravi யோட விவாகரத்து தன்னிச்சையா எடுக்கப்பட்டதா குற்றமும் சாட்டியிருந்தாங்க. Jayam Ravi யோட இந்த முடிவு முழுக்க முழுக்க என்னுடைய கவனத்திற்கு வரல, என்னுடைய ஒப்புதல் இல்லாம தான் இது வெளியாகிருக்கு அப்படின்னும் aarthi சொல்லியிருந்தாங்க. இதுக்கப்புறமா jayam ravi Aarthi யிடமிருந்து விவாகரத்து கோரி சென்னை குடும்ப நல நீதிமன்றத்துல மனு தாக்கல் செஞ்சிருந்தாரு. 2009ஆம் ஆண்டு அவங்களுக்கு நடந்த திருமணத்தை ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு. இந்த வழக்கு சென்னை 3வது குடும்ப நல நீதிமன்றத்துல விசாரணைக்கு வந்தப்போ jayam ravi aarthi ரெண்டு பேரும் சமரச தீர்வு மையத்துல ஆஜராகி பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்னு உத்தரவிடப்பட்டிருந்தது. அதன்படி சமரச தீர்வு மையத்துல Jayam Ravi யும் Aarthi யும் கடந்த மாதம் ஆஜராகி 1 மணி நேரத்துக்கு மேலா பேச்சுவார்த்தையும் நடத்தினாங்க. இதுல சமரச தீர்வு எட்டப்படல அப்படின்னும் இதையடுத்து வழக்கு விசாரணைக்கு ஒத்திவைக்கப்பட்டுச்சு. Jayam ravi aarthi ரெண்டு பேரும் குடும்ப நல நீதிமன்றத்துல ஆஜராகியிருக்காங்க. ரெண்டு பேரும் மனம் விட்டு பேசணும் அப்படின்னு நீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கு. அதனால ஜனவரி 18ஆம் தேதி வழக்கு விசாரணைக்கு தள்ளி வைக்கப்பட்டிருக்கு.